ஊர் உலகத்துல இருக்கிற எல்லா குப்பையும் இங்கே தான் இருக்கும் போல் இருக்கு. நான் ஒரு நாள் லீவ் போட்டா போதும், இந்த பார்க்கே நாரி போயிரும். ஆடி காத்துல அம்மியும் பறக்கும்னு சும்மாவா சொன்னாங்க? அதான் அடிக்கிற காத்துக்கு இருக்கிற எல்லா குப்பைகளும் இந்த பார்க்குக்கு தான் வந்து சேருது. அதை நான் தான் அள்ளி போட வேண்டியது இருக்கு. நானும் எத்தனை குப்பையை தான் அள்ளுறது. இங்கே பாரு எவ்வளோ குப்பைங்க, அள்ள அள்ள சொரங்க மாதிரி வந்துக்கிட்டே இல்லை இருக்கு. இது எப்போ முடிச்சுட்டு நம்ம என்னைக்கு வீட்டுக்கு போகிறது? பேசாம இந்த மாதம் அந்த பார்க் ஓனர்கிட்ட பேசிட வேண்டியதுதான். என் சம்பளத்தில் ஒரு ஆயிரம் ரூபா கண்டிப்பாக கூட வாங்கிடணும். அப்பாடா, ஒரு வழியா இங்கிட்டு இருக்கிற குப்பைகளை எல்லாத்தையும் அள்ளியாச்சு. இதை குப்பை தொட்டியில் அள்ளி போட்டுட்டு அங்கிட்டு ஓரமாக போய் போட்டுட்டு வந்துட வேண்டியதுதான். இங்கே இருக்கிற குப்பை தொட்டி எங்கே போச்சு? ஆ ஆ இதோ இங்கே இருக்கே. ஆட, என்ன குப்பை தொட்டி நிறைய குப்பையாக சேர்ந்துருக்கு. ஐயய்ய, சரி முதல்ல இந்த குப்பை தொட்டியில் இருக்கிற குப்பைகளை அங்கே போய் கொட்டிட்டு வருவோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற குப்பைகளை அள்ளிக்கலாம். இந்த வாட்ச்மேன் வேற எங்கே போய் தொலைஞ்சாருன்னு தெரியல. யோ வாட்ச்மேனே, வந்ததுலேருந்து தேடிட்டு இருக்கேன், இந்த வாட்ச்மேன் ஆளே காணா. ஒருவேளை இன்னைக்கு லீவ் போட்டாரு போல இருக்கு. அப்போ வேற வழியே இல்லை, நான் தான் இந்த குப்பையெல்லாம் அள்ளி போய் போட்டுட்டு வரணும். இந்த வாட்ச்மேனுக்கு வேற வேலை இல்லை, வாரத்தில் நாலு நாள் லீவ் போட்டுடுறாரு. இவர் வேலையும் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆ, எல்லா குப்பையும் அள்ளியாச்சு. இப்பதான் இந்த இடமே பார்க்கறதுக்கு சுத்த பத்தமா இருக்கு. பார்க்குல அங்கங்க குப்பை தொட்டி வச்சாலும் இந்த புள்ளைய எங்க அதுல போடுதுங்க? ஏய், யார் அது குப்பைய கீழே போடுறது? இந்தா வரேன்.
ஐயா, இந்த பால் குதிக்க குதிக்க மேல மேல வருது, செம ஜாலியா இருக்கு. ஏய் லக்ஷு, பால்லாம் கீழ விழுகுது, இங்க பாரு. ஏய் பூச்சி பூச்சி, யாரோ ஒரு ஆன்ட்டி வர்றாங்க.
ஏ புள்ளைகளா, இப்பதானே இந்த இடத்த கூட்டிட்டு சுத்தம் பண்ணி விட்டுட்டு போனேன், அதுக்குள்ள இந்த பந்தெல்லாம் கீழே செதறி கிடக்கு. என்ன புள்ளைகளா?
ஆன்ட்டி, பால் புல்ல விளையாண்டா கண்டிப்பா பால் கீழ விழுக தான் செய்யும்.
ஆ, இந்த விளக்கம்லாம் நல்லாத்தான் இருக்கு. ஆனா இந்த பந்து புல்லுல ரெண்டு பேர் தான் விளையாடணும்.
பட் இங்க அஞ்சு பேர் விளையாடுறதுக்கு இடம் இருக்கு ஆன்ட்டி.
சரி சரி, பந்தெல்லாம் செதறாம விளையாடுங்க. அங்க ஏதோ ஒரு புள்ள மேலே ஏறிட்டு இருக்கு. ஏ பிள்ளைகளா இருங்க.
சாரி ஆன்ட்டி, நாங்க இனிமே இப்படி பண்ண மாட்டோம். ஆமா ஆன்ட்டி, நாங்க இங்க குப்பையாகாம விளையாடுறோம்.
அடி சக்கா, ஒரே நேரத்துல ரெண்டு பிள்ளைங்க. இந்த ரெண்டு பேரையும் வேணாம் வேணாம், ரெண்டு பேரை ஒரே நேரத்துல நம்மளால தூக்க முடியாது. யாரையாவது ஒரு ஆளை மட்டும் டார்கெட் பண்ணி தூக்குனாதான் கரெக்டா பண்ண முடியும். சரி, முதல்ல பேச்சு கொடுப்போம். ஏய் பாப்பா, ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? இங்க வாங்க.
ஏய் Jasmine, யாரோ நம்மள கூப்பிடுறாங்க. ஏய் அங்க பாரு, அந்த அங்கிள் தான் நம்மள கூப்பிடுறாங்க. வா நம்ம போய் என்னன்னு கேப்போம்.
என்ன சொல்லி கூட்டிட்டு போலாம்? ஆ, சாக்லேட் வாங்கி தரேன்னு சொல்லலாமா? வேணாம் வேணாம், அது பழைய டெக்னிக். பேசாம இப்படி சொல்லிடுவோம். ஏய் பிள்ளைகளா, ஆ ஆ உங்களோட ரோஸ் கலர்ல ட்ரெஸ் போட்டு ஒரு பாப்பா வந்திருந்தால.
ஆ, யாரு?
அதான் பாப்பா, ஒல்லியா உயரமா இருக்குமே.
ஆ ஆமா அங்கிள், அவ பேரு ரெட் ரோஸ். ஆ அவளுக்கு என்ன ஆச்சு?
ஆ அந்த பொண்ணுதான் மேல இருந்து கீழே விழுந்து காலில் அடிபட்டுருச்சு. உங்களை உடனே கூட்டிட்டு வர சொன்னா. நான் அங்கதான் போறேன், கூட வர்றியா? ம் இந்த டெக்னிக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
அச்சச்சோ, ரெட் ரோஸ்க்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஏய் வாப்பா, நம்ம ரெண்டு பேரும் போய் ரெட் ரோஸ்க்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ ரெண்டு பிள்ளைகளும் வருதுகளா? ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் டபுளா இன்னைக்கு அடிச்சிட வேண்டியதுதான். ஆ பிள்ளைகளா வாங்க வாங்க போலாம், சீக்கிரம் வாங்க. அந்த பொண்ணு மட்டும் தனியா இருக்கு.
அங்கிள் நீங்க முன்னாடி போங்க, நாங்க உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரோம் அங்கிள்.
சரி பாப்பா, நான் முன்னாடி போறேன். இதுதான் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச சீக்ரெட்டான இடம். இந்த பார்க்ல இப்படி ஒரு இடம் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இந்த இடத்துல அந்த பிள்ளைங்களெல்லாம் கடத்தி வச்சா யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு முதல்ல கடத்துறதுக்கு என்ன பண்ணலாம்? ஆ நம்மகிட்ட இருக்கிற மயக்க மருந்தை இந்த கர்ச்சீஃப்ல இது மாதிரி தேய்ச்சி வச்சுக்குவோம். அந்த பொண்ணு வந்தோடனே அவன் மூஞ்சில அப்படியே வச்சுட்டோம்னா மயக்கமாயிரும். சூப்பர், இந்த ஐடியாவை அப்படியே ஃபாலோ பண்ணோன்னா எல்லா பிள்ளைங்களும் கடத்தி வச்சிடலாம். ஆ இந்த மயக்க மருந்து ஒரு மணி நேரம் தான் வேலை செய்யும். அதுக்குள்ள எல்லா பிள்ளைங்களையும் நம்ம கடத்தி முடிச்சிடணும். என்ன இந்த பிள்ளைங்களை இன்னும் காணா?
ஏய் ஏய் எங்க போற? கொஞ்சம் வெயிட் பண்ணு. அந்த அங்கிள் சொல்றத நீ அப்படியே நம்புறியா? ஏய் ரெட் ரோஸ்க்கு அடிபட்டிருக்குன்னு சொல்றாங்க, எப்படி போகாம இருக்குது? அதெல்லாம் முடியாது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். எனக்கு என்னமோ அந்த அங்கிள் சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியே இல்ல. வராட்டி போ, நான் போய் பார்க்க போறேன். அச்சச்சோ, ரெட் ரோஸ்க்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ரெட் ரோஸ், ஏய் ரெட் ரோஸ் உனக்கு என்ன ஆச்சு? போச்சு, ரெட் ரோஸ்க்கு ஏதாவது ஆச்சுன்னா அம்மா திட்ட போறாங்க. அம்மா போகும்போதே சொன்னாங்க. Red Rose, Red Rose, uncle uncle, Red Rose எங்க அங்கிள்?
ஆ இந்த பாப்பா கரெக்டா வந்துருச்சு. ச்சே, அந்த கர்ச்சீஃப்ல மருந்து வச்சேனா இல்லையான்னு தெரியலையே. ஐயோ எல்லாத்தையும் மறந்துட்டேன். இப்போ என்ன பண்ணலாம்? சரி, இந்த கர்ச்சீஃபை நம்ம கொஞ்சமா மோந்து பார்ப்போமா? வேணாம் வேணாம், மோந்து பார்த்தா மயக்கம் வந்துடும். எதுக்கும் அந்த பாப்பா முன்னாடியே வச்சு டெஸ்ட் பண்ணிடலாம்.
அங்கிள் அங்கிள் என்ன அங்கிள்? ஆ எனக்கு அப்படியே மயக்கமா வருது அங்கிள்.
என்ன இந்த பாப்பா மயக்கத்துலயும் பேசுது? இந்தா இன்னொரு தடவை நல்லா மோந்து பாரு, அப்பதான் நல்லா மயக்கம் வரும். சக்சஸ்! நம்ம நினைச்ச மாதிரியே அந்த பாப்பா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. இந்த பாப்பாவை அப்படியே தூக்கிட்டு போய் நம்மளோட சீக்ரெட் இடத்துல போட்டுற வேண்டியதுதான். எவன்டா அவன் இங்கெல்லாம் ஏணி வச்சது? ச்சே, எவ்வளோ இடைஞ்சலா இருக்கு. ஆ ஓகே, நான் ஒரு வழியா நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. இந்த பாப்பாவை இப்போ படுக்க வச்சா ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து இந்த பாப்பாவை பார்த்துக்கலாம். ஆனால் என்னோட ஞாபக மருதி தான் எனக்கு ஒரு பெரிய எதிரி. இந்த பாப்பாவை இந்த இடத்துல வச்சிருக்கிறது நான் எப்படியாவது மறக்காம இருக்கணும். என்ன பண்ணலாம்? ஆ இந்த மயக்க மருந்து பாட்டில இங்கேயே வச்சுட்டு போயிடுவோம். அப்பதான் நம்ம அடுத்து வரும்போது நமக்கு கரெக்டாக ஞாபகம் வரும்.
இந்த Jasmine போய் இவ்ளோ நேரம் ஆச்சு, இன்னும் வரவே இல்ல. என்னை விட்டுட்டு அவ மட்டும் வேற ரைடுக்கு போயிட்டா போல. ஆ அங்க நிக்கிறது ரெட் ரோஸ் மாதிரியே இருக்கு. Red rose. ஏய் நீலா, நீ Jasmine எங்கேயாவது பாத்தியா? என்ன, ரெட் ரோஸ் இங்க இருக்கா? ஆ, அந்த அங்கிள் யாருக்கோ ரெட் ரோஸ்க்கு அடிபட்டுருச்சுன்னு தானே சொல்லி கூட்டிட்டு போனாங்க. அப்ப வேற யாருக்கு அடிபட்டிருக்கும்? ரெட் ரோஸ் அக்கா, உங்க கால்ல அடிபடலையா?
ஏய் நீலா, என்ன உளர்ற? என் கால்லலாம் எதுவும் அடிபடல. நான் ரொம்ப நேரமா இங்கே தான் விளையாண்டுட்டு இருக்கேன். என் கால்ல எதுக்கு அடிபட போகுது? ஏய் அதெல்லாம் விடு. நானும் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன். இந்த Jasmine எங்க போனானே தெரியல. நீ Jasmine ஐ பாத்தியா?
என்னது, ரொம்ப நேரமா நீங்க இங்க தான் இருக்கீங்களா? அப்போ Jasmine, நான் அப்பவே சொன்னேன் அந்த அங்கிள் கூட எல்லாம் போகாதன்னு. ஏய் Jasmine, Jasmine, நீ எங்க இருக்க?